அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து முட்டையை வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒரு காரமல் புட்டிங் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. பத்து நிமிஷம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு ஒரு முட்டையாக தனியாக தனியாக நான் உடச்சி ஊற்றுறேன். ஒரே போல் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றினா ஒரு முட்டை வீணாக போனாலும் எல்லா முட்டையும் வீணாக போயிடும். ஆனால் ஒன்று ஒன்றா சிரமம் பார்க்காம ஒன்று ஒன்றா நம்ம உடச்சி ஊற்றணும். வெள்ளையாக ஒரு திட்டு மாதிரி ஒன்று வருங்க, அதை எடுத்துருங்க. அதுதான் முட்டையோட கவுச்சியில் வர்றதுக்கு காரணம். எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்து பொறுமையாக எடுத்துடணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேக் மாதிரியே இருக்கும் சாப்பிடும்போது. செலவு ரொம்ப கம்மிங்க இதுக்கு. மூணே பொருள் தான். முட்டை, பால், ஜீனி, இந்த மூணு பொருள் தான் இதுக்கு. அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். ஜீனி அரை கப்பு போடுறேன். கேரமலுக்கு வரும் ஜீனி போடணும், அதனால் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். நல்லா அடிச்சுக்கணும் முட்டையை. வெள்ளை நுரம் வர வரைக்கும் நம்ம அடிச்சுக்கணும். கெஸ்ட்டுக்கு வந்தாங்க இது உடனே செஞ்சு வைங்க, ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா நுரம் வர வரைக்கும் அடிச்சிட்டேன். இப்போ மில்க் பவுட்ரு பாருங்கள், ஒரு கப்பு நான் மில்க் பவுட்ரு வச்சுருக்கேன். இதை கண்டிப்பாக வச்சுக்கணும், அப்போ தான் அந்த கேக்கு மாதிரி நமக்கு வரும். அரை கப்பு லேசான சூட்டில் வந்து நான் அரை கப்பு பசும்பால் வச்சுருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் ஆற்றிக்கணும். மில்க் பவுட்ரு வச்சா தான் நமக்கு வந்து கேக்கு மாதிரி கிடைக்கும். நான் முட்டை கலர் ஊற்றி நல்லா கலக்கி விடணும். இந்த சட்டியில் தாங்க நான் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். இப்போ காரமல் பண்ணிக்கலாம். இந்த சட்டியில் கொஞ்சமாக நான் கா கப்பு வந்து சுகர் போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சு நம்ம வந்து காரமல் பண்ணிக்குவோம். வேகமாக வச்சா கருப்பாக போயிடும், சுகர் சுகரு தீஞ்சா மாதிரி போயிடும், நல்லா இருக்காது, கசக்கும். அப்புறம் பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டால் தீஞ்சிரும், கசக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நல்லா டேஸ்ட் இருக்காது. இப்போ வந்து குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து நடுப்புற கல்லோட்டை போட்டிருக்கேன். தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். கேரமல் பண்ணதில் நம்ம வந்து முட்டை கலவையை ஊற்றிடலாம். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணிடணும். தண்ணி போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக மூடிடணும். குக்கரில் உள்ளே வச்சு அப்புறம் வந்து குக்கர் மூடியை போட்டு மூடிடணும். மூடி கரெக்டாக மூணு விசில் வரணுங்க. டயர்லாம் போட்டு மேலே வந்து நான் வந்து குக்கர் விசில் வைக்கிறேன். மூணு விசில் கரெக்டாக வரணும். வந்தால் தான் நமக்கு கரெக்டாக அந்த கேக்கு ஸ்டெஜில் கிடைக்கும். இல்லைன்னா அழுத்தமாக போயிடும். இன்னும் ஒரு விசில் கூட விட அழுத்தமாக போயிடும், டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், கேக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். கத்தியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். கரெக்டாக வந்துச்சு. இது உடனே நம்ம கட் பண்ணக்கூடாது. உடனே நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற இதை சாரி அரை மணி நேரம் நம்ம ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுக்கணும். அப்போ தான் நான் கரெக்டாக வரும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பிளேட்டில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், அப்படியே கேக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். பத்தே நிமிஷம் தான் ரெடி ஆயிரும். சின்ன சின்ன பார்ட்டிகளுக்கு நம்ம இது மாதிரி செஞ்சு வைக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். கேக் மாதிரியே இருக்கும், சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.